அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க dr Sagul Ramanuja Mugunthan. இன்னைக்கு வீடியோவில் குழந்தைங்களோட Speech Delay பத்தி தான் பார்க்க போறோம். குழந்தைங்களோட அந்த நார்மல் ஸ்பீச் மைல்ஸ்டோன்ஸ் என்ன, என்னென்ன காரணங்கள்னால குழந்தைங்களோட அந்த பேசுறது வந்து தாமதமாகும், வீட்டில் நீங்க என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், இதை பத்தி தான் இன்னைக்கு அந்த வீடியோவில் டீட்டெயிலாக பேச போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து நார்மல் ஸ்பீச் மைல்ஸ்டோன்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கோங்க. இப்போ குழந்தை பிறக்கிறாங்க அப்படின்னா ஒரு 3 மாதம் ஆகும்போது அவங்க வந்து ஊ ஆ அப்படிலாம் வந்து சவுண்டு விடுவாங்க. அது வந்து கூயிங் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறமா ஒரு 6 மாதம் ஆகும்போது மா பா தா அப்படின்னு சொல்லி ஒரு எழுத்து பேசுவாங்க. அது வந்து மோனோசிலபிள் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது ஒரு 9 மாசத்துல பை சிலபிள் வரும். அதாவது மாமா, தாத்தா, பாப்பா அப்படிலாம் வந்து சொல்லுவாங்க. அடுத்து 1 வயசு ஆகும்போது 1லேருந்து 2 வார்த்தை வந்து மீனிங்ஃபுல்லாக அவங்களுக்கு தெரியும். மீனிங்ஃபுல் அப்படின்னா என்னன்னா வந்து அந்த தெரிகிற வார்த்தை என்ன அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ பால் வந்து நீங்கள் காமிச்சு பழக்கப்படுத்திருக்கீங்க, அதாவது சொல்லி கொடுத்துருக்கீங்க அப்படின்னா பால் அப்படின்னா வந்து இப்போ அவங்களுக்கு இதுதான் வந்து பால் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியும். அதாவது வந்து மீனிங்ஃபுல் வேர்ட்ஸ்ன்னு சொல்றது. 18 மாதம், அதாவது 1.5 வயசுல வரும்போது அதே மாதிரி குழந்தைங்களுக்கு 8லேருந்து 10 மீனிங்ஃபுல்லான வார்த்தைகள் தெரியும். 2 வயசு ஆகும்போது 2 2 வார்த்தையை சேர்த்து குழந்தைங்க பேசுவாங்க. அதாவது தண்ணி வேணும், இது வேண்டாம், அங்க போகணும் அப்படின்னு சொல்லி 2 2 வார்த்தையை சேர்த்து சென்டென்ஸா ஃபார்ம் பண்ணி பேசுவாங்க. 3 வயசுல 3 வார்த்தையை சேர்த்து சென்டென்ஸா பேசுவாங்க. இது எனக்கு வேணாம், அங்க கூட்டிட்டு போங்க, எனக்கு இது பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 3 வார்த்தைகளை சேர்த்து சென்டென்ஸ் பேசுவாங்க. 4 வயசு ஆகும்போது ரைம்ஸ்லாம் நல்லா சொல்லுவாங்க. 5 வயசுல வந்து ஸ்டோரி சொல்லுவாங்க. இதுதான் வந்து நார்மல் ஸ்பீச் மைல்ஸ்டோன். இதுல வந்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா குழந்தைங்களுக்கும் அந்த ஸ்பீச் மைல்ஸ்டோன்ஸ் வந்து ஒரே நேரத்தில் அச்சீவ் ஆகாது. இப்போ நான் சொன்ன ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜான ஏஜ். இப்போ அதாவது ஒரு வயசுல 1லேருந்து 2 வார்த்தை தெரியும் அப்படின்னா நிறைய குழந்தைங்க 10 மாசத்துலேயே வந்து 10 வார்த்தை தெரிஞ்சிருப்பாங்க. சில குழந்தைங்க 1.5 வயசானாலும் 2-3 வார்த்தை மட்டும்தான் தெரியும். ஸோ இது வந்து சேஞ்ச் ஆகும். மற்றபடி வந்து நான் சொன்னது வந்து சராசரியா ஒரு குழந்தைக்கு என்ன மைல்ஸ்டோன்ஸ் எந்தெந்த ஏஜ்ல நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்றது. என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கு அப்படின்னா நீங்க வந்து உடனே பயப்படணும். அதாவது பயப்படணுன்றதை விட கவலைப்படணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு 6 மாதம் ஆயிடுச்சு, ஆனால் குழந்தைங்களோட தொண்டையிலேருந்து சவுண்டே வரல, அந்த கூயிங் சவுண்டு எதுவுமே வரல அப்படின்னா அது வந்து பிரச்சனை. வந்து நோ வோக்கலைசேஷன் அட் 6 months அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது, குழந்தைக்கு 1 வயசு ஆயிடுச்சு, நீங்கள் பேர் சொல்லி கூப்பிடும்போது அவங்க திரும்பி பார்க்கல அப்படின்னா அது வந்து பிரச்சனை. மூணாவது, 1.5 வயசு ஆயிடுச்சு, ஆனால் ஒரு வார்த்தை கூட இன்னும் அவங்க முழுசாக பேசலை. அதாவது மீனிங்ஃபுல்லான வார்த்தை ஒன்று கூட அவங்களுக்கு தெரியல. மற்றபடி சும்மா அம்மா அப்பா தாத்தாலாம் சொல்கிறாங்க. பட் மீனிங்ஃபுல்லாக வந்து இப்போ சப்போஸ் வந்து இப்போ வந்து நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து அப்பான்னு எல்லாரையுமே அப்பா அப்பான்னு கூப்பிடுவாங்க, எல்லாரையுமே தாத்தா தாத்தான்னு கூப்பிடுவாங்க. அது வந்து மீனிங்ஃபுல் கிடையாது. இப்போ தாத்தா அப்படின்னா தாத்தாவை மட்டும் அவங்க தாத்தான்னு சொல்லணும், அம்மானா அம்மாவை மட்டும் அம்மான்னு சொல்லணும். அது மாதிரி இல்லாமல் எல்லாரையும் ஒன்றா கூப்பிடுறதுன்றது மீனிங்ஃபுல்லான வார்த்தை கிடையாது. ஸோ 1.5 வயசு ஆயிடுச்சு, ஆனால் ஒரு வார்த்தை கூட அவங்க மீனிங்ஃபுல்லாக சொல்லலை அப்படின்னா பிரச்சனை.
அடுத்தது கொஞ்சம் பெரிய குழந்தை, ஒரு 1.5 2 வயசு ஆகுது, நீங்கள் வந்து பேசும்போது உங்கள் கண்ணை பார்த்து அவங்க பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னா ப்ராப்ளம். அதே மாதிரி நீங்கள் ஏதாச்சும் வந்து ஒரு விஷயத்தை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணுறீங்க, நீங்கள் அங்கே பாரு இங்கே பாருன்னு சொல்கிறீங்க, ஆனால் வந்து அவங்க பார்க்குறதுல பெருசாக இன்ட்ரெஸ்ட் காமிக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க மட்டும் தனியாக விளையாடுறாங்க அப்படின்னா பிரச்சனை. ஸோ இதெல்லாம் வந்து ரெட் ஃபிளாக் சைன்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ ரெட் ஃபிளாக் சைன்ஸ் என்னென்னா, 6 மாதம் ஆயிடுச்சு வாயிலேருந்து சவுண்டே வரல, 1 வயசு ஆயிடுச்சு நீங்கள் பேர் சொல்லி கூப்பிட்டா திரும்பி பார்க்கல, 1.5 வயசு ஆயிடுச்சு ஒரு வார்த்தை கூட அவங்க சொல்ல தெரியல, 1.5லேருந்து 2 வயசு ஆகுது நீங்கள் வந்து பேசும்போது கண்ணை பார்த்து அவங்க பேச மாட்டேங்கிறாங்க, நீங்கள் வந்து ஏதாச்சும் பாயிண்ட் அவுட் பண்ணுறீங்க அதை அவங்க இன்ட்ரெஸ்ட் காமிக்க மாட்டேங்கிறாங்க, தனியாக தான் இருக்காங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து ரெட் ஃபிளாக் சைன்ஸ். இதெல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் உடனே வந்து உங்கள் குழந்தைய பக்கத்தில் இருக்கிற பீடியாட்ரிஷியன்ட்ட காமிக்கணும். சரி, என்னென்ன காரணங்கள்னால இந்த Speech Delay வரலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு குழந்தைங்க எப்படி வந்து பேச கற்றுக்கிறாங்க அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போது குழந்தைங்கன்னு இல்லை, இப்போ நமக்கும் அப்படிதான். இப்போ ஏதாச்சும் ஒரு விஷயம், இப்போ ஒரு கொஸ்டின் இப்போ கேட்குறாங்க, இப்போ உன் பேர் என்ன அப்படின்னு கேட்குறாங்கன்னா, அந்த நம்ம பேசுறது வந்து அவங்களுடைய காது வழியாக வந்து காது தான் கேட்கும். ஸோ காது வழியாக வந்து மூளைக்கு போகும். மூளையில் அதுக்குன்னு ஒரு ஏரியா இருக்குது, சென்சரி ஏரியான்னு சொல்லுவோம். அந்த ஏரியா வந்து அந்த கொஸ்டின் வந்து அனலைஸ் பண்ணும். ஓகே, உன் பேர் என்ன அப்படின்னு அவங்க கேட்குறாங்க அப்படின்னு. ஸோ அதுக்கான ஆன்சரை வந்து அது மோட்டார் ஏரியான்னு சொல்லி அதுக்கு பக்கத்தில் இன்னொரு ஏரியா இருக்கும், அந்த ஏரியாவுக்கு கொடுக்கும். அதுவும் மூளையில தான் இருக்குது. அது எல்லாமே வந்து காம்ப்ளெக்ஸ் ப்ராசஸ், நீங்கள் வந்து ஈஸியாக புரியறதுக்காக நான் சொல்கிறேன். அங்கேருந்து சிக்னல் வந்து தொண்டை இந்த ஏரியாவில் இருக்கிற மசில்ஸுக்கு போகும். ஸோ வாயை திறந்து என் பேர் இது அப்படின்னு சொல்லி சொல்லும். ஸோ குழந்தைய வந்து பேச வைக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு காது நல்லா கேட்கணும், மூளை நல்லா வேலை செய்யணும், இந்த இடத்துல இருக்கிற மசில்ஸ் எல்லாம் வந்து கரெக்டாக இருக்கணும். அப்பதான் வந்து குழந்தை தெளிவாக முழுசாக வந்து பேசுவாங்க. இதில் ஏதாச்சும் ஒரு இடத்துல ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா குழந்தைங்களோட அந்த ஸ்பீச், அதாவது பேசுறது வந்து டிலே ஆகும். ஸோ காமனான விஷயங்கள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து காது கேட்காம போயிடுது, ஹியரிங் டிஃபெக்ட் இருக்குது அப்படின்னா குழந்தைங்க பேச மாட்டாங்க. ஆனால் நிறைய குழந்தைங்களுக்கு வந்து இப்போலாம் வந்து நம்ம பிறக்கும் போதே நியூ பார்ன், அதாவது டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்கு முன்னாடியே ஹாஸ்பிட்டலில் OAE அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் பண்ணுறோம். அந்த டெஸ்ட்டில் வந்து ஹியரிங் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி தான் அனுப்புகிறோம். ஸோ அதனால வந்து அந்த ப்ராப்ளம் வந்து கொஞ்சம் இப்போ லெஸ் காமன் ஆயிடுச்சு. ரெண்டாவது பிரச்சனை வந்து மூளை வளர்ச்சி கம்மியாக இருக்குது, அதாவது குளோபல் டெவலப்மெண்டல் டிலே அப்படின்னு சொல்லுவோம். பேச்சு மட்டும் இல்லை, அவங்க வந்து உட்கார்றது, நிற்கிறது, நடக்கிறது அதுவே வந்து கொஞ்சம் டிலேவாக தான் இருக்கும். ஸோ அது மாதிரியான ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு பேச்சு வந்து கொஞ்சம் டிலே ஆகும். மூணாவது பிரச்சனை autism அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வியாதி. இந்த பிரச்சனை இருக்கிற குழந்தைங்க வந்து கண்ணை பார்த்து பேச மாட்டாங்க. நீங்கள் ஏதாச்சும் சொல்லும் போது அவங்க இன்ட்ரெஸ்டடாக வந்து உங்களோட மிங்கிள் ஆக மாட்டாங்க. அவங்க ஒன்றும் சொல்லி ஒரு தனி உலகத்தில் அவங்க வந்து இருப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களோட இன்டெலிஜென்ஸ் வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கிற மாதிரி தெரியும். அவங்க வந்து ரைம்ஸ் நல்லா சொல்லுவாங்க, மேக்ஸ் எல்லாம் கூட நல்லா போடுவாங்க. ஆனால் வந்து மற்றவங்களோட அந்த சோஷியலைஸ் ஆக மாட்டாங்க. இது வந்து autism. Autism பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா கமெண்ட்ல autism அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நான் அதை பற்றி டீட்டெயிலாக பேசுகிறேன். அடுத்த நாலாவது காரணம் மெக்கானிக்கல். அதாவது இப்போ நாக்கு வந்து இப்போ நல்லா ஃப்ரீயாக மூவ் ஆனால் தான் உங்களுக்கு பேச்சு வரும். இப்போ நம்ம நாக்கு, இப்போ இங்கே தொண்டையில் இருக்கிற மசில்ஸ்லாம், தொண்டையில் வந்து பார்த்தீங்கன்னா வோக்கல் கார்டு அப்படின்னு ஒன்று இருக்குது. அது கரெக்டாக மூடி திறந்தாதான் வந்து பேச்சு வரும். ஸோ அது வந்து சரியாக வேலை செய்யல, பேரலைசிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா பேச்சு வராது. நாக்கு வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கு, டங் டை இருக்கு. ஆனால் டங் டைலே சிவியர் டங் டைல தான் வந்து பேச்சு வந்து கொஞ்சம் டிஃபெக்டாக இருக்கும். ஏன்னா வந்து நாக்கு ஃபுல்லாக ஒட்டிக்கும், அவங்களால நாக்கு வந்து வெளியில நீட்டவே முடியாது. அது மாதிரியான ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ஸ்பீச் வந்து கொஞ்சம் டிலே ஆகும். இதெல்லாம் வந்து மெக்கானிக்கல் ரீசன்ஸ். அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா ஐசோலேட்டட் speech delay. அதாவது மற்ற டெவலப்மெண்ட் எல்லாமே நார்மலாக இருக்கும், ஸ்பீச் மட்டும் கொஞ்சம் டிலேவாக இருக்கும், சரியாக பேச மாட்டாங்க. இதுதான் வந்து இப்போ இருக்கிற கரண்ட் சினாரியோவில் மோஸ்ட் காமன் கண்டிஷன். ஸோ பொதுவாக சொல்லணும்னா ஸ்பீச் டிலே வர்றதுக்கு 5 காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து காது கேட்காம போகிறது, 2 வந்து குளோபல் டெவலப்மெண்டல் டிலே, 3வது autism, 4வது மெக்கானிக்கல் ரீசன், 5வது ஐசோலேட்டட் speech delay. இதில் அந்த ஐசோலேட்டட் speech delay தான் வந்து ரொம்ப ரொம்ப காமன். ஸோ இதை வந்து புரிஞ்சுக்கோங்க. ஐசோலேட்டட் speech delay அப்படின்றதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை வந்து எல்லா விஷயத்தையும் புரிஞ்சுப்பாங்க. நீங்கள் எந்த வேலை சொன்னாலும் அதை செய்வாங்க. நீங்கள் அதை போய் எடுத்துகிட்டு வேணா எடுத்துகிட்டு வருவாங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் தேவை அப்படின்னா அவங்கள கூப்பிட்டு போய் கை காமிச்சு அவங்க வந்து அதை நிறைவேற்றிப்பாங்க. அவங்களோட அந்த மற்ற ஆக்டிவிட்டீஸு, விளையாடுறது, மற்ற குழந்தைகள் விளையாடுறது எல்லாமே நார்மலாக இருக்கும். ஆனால் வாயை திறந்து பேச மாட்டாங்க. இதைத்தான் வந்து ஐசோலேட்டட் speech delay அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, வீட்டில் அவங்களுக்கு போதுமான நேரம் வந்து அவங்களோட பேசாமல் இருக்கிறது தான். அப்பா அம்மா 2 பேரும் வேலைக்கு போகிறவங்களா இருப்பாங்க. வீட்டில் வந்து கேர்டேக்கர் தான் பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த அளவுக்கு அவங்க பேச்சோட அந்த எக்ஸ்போஷர் வந்து அவங்களுக்கு இருந்திருக்காது. இல்லைனா வந்து இப்போ இருக்கிற சினாரியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய கேஜெட்ஸ் வந்துச்சு, மொபைல் பார்க்குறது, டிவி பார்க்குறது, அது மாதிரி வந்து அவங்க ஃபோனையே ரொம்ப நேரம் பார்க்கும்போது அவங்களுக்கு பேச்சு வந்து வராது. ஸோ உங்கள் குழந்தைக்கு நான் சொன்ன டேஞ்சர் சிம்டம்ஸ் ஏதாச்சும் இருக்குது, இல்லை வந்து அவங்களுடைய ஸ்பீச் வந்து கொஞ்சம் டிலேயாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பக்கத்தில் இருக்கிற பீடியாட்ரிஷனை காமிங்க. முதல்ல வந்து காது செக் பண்ணணும். ஆல்தோ நீங்கள் வந்து நியூபார்னில் செக் பண்ணியிருந்தாலும் இன்னொரு தடவை காது செக் பண்ணணும். அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி மற்ற டெவலப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து நாங்கள் பார்ப்போம். இது எல்லாமே பார்த்துட்டு அது எல்லாமே ரூல் அவுட் பண்ணதுக்கு அப்புறமா ஐசோலேட்டட் speech delay அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அதுக்கான ஸ்பீச் தெரப்பி கொடுத்தா அவங்களுக்கு வந்து சீக்கிரம் சரியாயிடுவாங்க. மற்றபடி வந்து பேசலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து என் குழந்தை இப்படி தான் இருந்துச்சு, 3 வயசு 4 வயசுல பேசிட்டாங்க, நீ அதுக்கெல்லாம் போய் டாக்டர்கிட்ட போகணுமா அப்படிலாம் சொல்லி கேட்பாங்க, சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் கேட்காதீங்க. ஒரு தடவை வந்து பக்கத்தில் இருக்கிற பீடியாட்ரிஷன் காமிக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ரொட்டீனாக நீங்கள் வந்து ஒரு ஸ்க்ரீனிங் மாதிரி கூட சும்மா ஒரு 2 வயசுல போயிட்டு எப்படி இருக்காங்க, பேசுறதெல்லாம் எப்படி இருக்குன்றதை செக் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா அந்த ஆட்டிசம்லாம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக கண்டுபிடிச்சோம் அப்படின்னா தெரப்பி வந்து சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ண முடியும். அவங்களால நார்மல் லைஃப் வந்து ரன் பண்ணுறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலாம். டிலேவாக சப்போஸ் 4 வயசு 5 வயசுலலாம் autism கண்டுபிடிச்சா அதை வந்து சரி பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஈவன் ஐசோலேட்டட் ஸ்பீச் டிலேவும் வந்து நம்ம லேட்டாக வந்து அவங்களுக்கு ஸ்பீச் தெரப்பி கொடுக்கும்போது கொஞ்சம் அவங்களோட அந்த பேச்சு வந்து கொஞ்சம் நார்மலாக வராது. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் நம்ம வந்து தெரப்பி ஸ்டார்ட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் வந்து அவங்க இம்ப்ரூவ் ஆவாங்க. சரி, இப்போ speech delay இருக்குது, ஐசோலேட்டட் ஸ்பீச் டிலேன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. என்னென்ன விஷயங்கள் பண்ணணும்? ஃபர்ஸ்ட்டு வீட்டில் நீங்கள் அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அவங்கள முன்னாடி உட்கார வச்சு அவங்களுடைய முகத்தை பார்த்து பேசுங்க. ஏன்னா குழந்தைங்க வந்து வார்த்தைகளை நம்ம பேசும்போது நம்மளுடைய உதடோட அந்த மூமெண்ட்ஸை வச்சு தான் அவங்க கற்றுக்குறாங்க. நிறைய குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ரைம்ஸ்லாம் கேட்டால் ரைம்ஸ் சொல்லுவாங்க. இப்போ சார்ட் எடுத்துட்டு கண்ணு காட்டு, காது காட்டுன்னா அவங்க வந்து காமிப்பாங்க. ஆனால் சொல்ல தெரியாது. இப்போ நிறைய பேரண்ட்ஸ் வந்து அதை ஒரு விஷயமா சொல்லுவாங்க. இப்போ என் குழந்தைக்கு வந்து ஏபிசிடி தெரியும், 1 2 3 தெரியும், எது கேட்டாலும் சொல்லுவாங்க அப்படின்னு. அது காரணம் வந்து அவங்க ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க, மொபைலில் வந்து நிறைய வீடியோஸில் வந்து ஏபிசிடி 1 2 3 எல்லாமே சொல்லித்தராங்க. அது எல்லாமே அவங்களுக்கு வந்து பிக்சராக தான் வந்து மைண்டில் ஏறும். ஸோ நீங்கள் வந்து ஒரு சார்ட்டை காமிச்சு ஏ எது பி எதுன்னா அவங்க காமிப்பாங்க. ஆனால் நீங்கள் அதை காமிச்சு இது என்னன்னு சொல்லுன்னா சொல்ல தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த சவுண்டு தான் கேட்டிருப்பாங்க. அந்த சவுண்டை எப்படி ப்ரொடியூஸ் பண்ணணுன்றது அவங்களோட உதடு அசைவு வந்து எப்படின்னு தெரியாது. ஸோ உங்களோட குழந்தைக்கு ஐசோலேட்டட் Speech Delay இருக்குது அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம், டெய்லியும் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் வந்து உங்கள் குழந்தைய முன்னாடி உட்கார வச்சு அவங்களுடைய முகத்தை பார்த்து பேசுங்க. நிறைய விஷயங்கள் பேசுங்க. அன்னைக்கு நடந்த விஷயங்களை சொல்லுங்க, அவங்கள ஏதாச்சும் கேளுங்க, அவங்கள வந்து பேசுறதுக்கு என்கரேஜ் பண்ணுங்க, ஸ்டோரி சொல்லுங்க. எல்லாமே நீங்கள் பேச பேச தான் வந்து குழந்தைங்க திரும்ப பேச ஆரம்பிப்பாங்க. ரெண்டாவது விஷயம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், டிவி ஃபோன் காமிக்கக்கூடாது. அப்படியே வந்து இப்போ நீங்கள் ஆல்ரெடி 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஒரு நாளைக்கு காமிக்கிறீங்க அப்படின்னா கிராஜுவலாக குறைங்க. ஆல் ஆஃப் அ சடன் நீங்கள் நிறுத்துனீங்க அப்படின்னா 2 நாள் 3 நாள் தாக்கு பிடிப்பாங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்களால தாக்கு பிடிக்க முடியாது. ஸோ ஆல்ரெடி இப்போ 4 மணி நேரம் பார்த்துட்டு இருக்காங்கன்னா அது 3 மணி நேரமாக குறைங்க. அப்புறம் 2 மணி நேரம் 1 மணி நேரம்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக குறைச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா குழந்தைங்க வந்து அதை அடாப்ட் ஆகிடுவாங்க. ஸ்க்ரீன் டைமை குறைக்கும் போது குழந்தைங்களை மற்ற வேலைகளை வந்து நீங்கள் என்கரேஜ் பண்ணணும். அது வீட்டில் இருக்கிற மற்ற ஹவுஸ் ஹோல்ட் ஆக்டிவிட்டீஸாக அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு சொல்லுங்கள். இப்போ நீங்கள் வந்து இப்போ வீட்டில் வந்து காரு பைக்லாம் வந்து கழுவுறீங்க துடைக்கிறீங்கன்னா அவங்களையும் வந்து சும்மா ஒரு துணி கொடுத்து கழுவு துடைக்கிறேன்னு சொல்லலாம். அந்த துடைக்கும் போது நீங்கள் வந்து அதோட பார்ட்ஸ் சொல்லலாம். இது வந்து வீல், இது வந்து டோர், இது வந்து லைட் அப்படின்னு சொல்லி நீங்கள் சும்மா அதை வந்து ஒரு கற்றுக் கொடுக்கறதுக்கான ஒரு டைமை கூட நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ குழந்தையோட பேசுங்க, டிவி ஃபோன் காமிக்காதீங்க. மூணாவது விஷயம், குழந்தைங்களை பேசுறதுக்கு என்கரேஜ் பண்ணுங்க. இப்போ அந்த ஐசோலேட்டட் Speech Delay இருக்கிற குழந்தைங்களுக்கு பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து சைகையால் கேட்பாங்க, நம்மளும் உடனே எடுத்து கொடுத்துருவோம். இப்போ சப்போஸ் அவங்க உங்களை கூட்டு போய் கார் கேட்குறாங்க அப்படின்னா இது என்ன அப்படின்றத அவங்களை கேளுங்க. சப்போஸ் அவங்களுக்கு தெரியலையா, நீங்கள் எடுத்து இது வந்து கார் அப்படின்னு சொல்லி கொடுங்க. ஸோ அடுத்த தடவை அவங்க கேட்கும்போது இது என்னன்னு சொல்லு, அப்படின்னா தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. அவங்கள பேசுறதுக்கு என்கரேஜ் பண்ணுங்க. சப்போஸ் அவங்க கார் அப்படின்னு சொல்லலாம், சும்மா கா அப்படின்னு சொன்னா கூட ஓகே, அதுவே ஒரு நல்ல விஷயம் தான். அது ஒண்ணுமே பேசாம இருந்தவங்க ஒரு வார்த்தை அந்த ஒரு ஃபர்ஸ்ட் எழுத்து சொல்றாங்கன்னா கூட அதுவும் ஒரு நல்ல விஷயம் தான். ஸோ அது மாதிரி வந்து பேசுறதுக்கு என்கரேஜ் பண்ணுங்க. ஸோ அவங்க நீங்க எந்த அளவுக்கு அவங்கள வந்து ஊக்குவிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அவங்க பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுவாங்க, பேசுவாங்க. ஸோ அவங்கள வந்து நீங்க எந்த அளவுக்கு நீங்க பேசுறது முக்கியமோ அதே சமயம் அவங்கள பேசுறதுக்கு என்கரேஜ் பண்ணுங்க, அதுவும் ரொம்ப முக்கியம். நாலாவது விஷயம், நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஸ்டோரிஸ் வந்து நீங்கள் அது ஒரு ஹேபிட்டாக ஆக்குங்க. பெட் டைம் ஸ்டோரிஸ், நைட்டு வந்து கதை சொல்கிறது, இல்லை ஏதாச்சும் புக்கு படிக்கிறது, இதெல்லாம் வந்து நீங்கள் பழக்கப்படுத்தினாலும் குழந்தைங்க வந்து சீக்கிரம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. அஞ்சாவது, இப்போ சப்போஸ் ஒரு 2 வயசு 2.5 வயசு ஆயிடுச்சு, பேசுறது மட்டும் கொஞ்சம் டிலேவாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா உங்கள் ஊரில் வந்து பால்வாடி இருக்கும், அதாவது அங்கன்வாடின்னு சொல்லுவோம், அங்கே வந்து அவங்கள சேர்த்து விடலாம். இல்லைன்னா வந்து ப்ளே ஸ்கூல் போடலாம். நிறைய பேர் வந்து 2.5 வயசுலாம் எதுக்கு ஸ்கூலு அப்படின்னு நினைப்பீங்க. பட் ப்ளே ஸ்கூலில் போகும்போது மற்ற குழந்தைங்களோட விளையாடும் போது, மற்ற குழந்தைங்களோட அவங்க வந்து பழகும்போது அவங்களோட பேச்சு வந்து சீக்கிரம் வந்துடும். சப்போஸ் ப்ளே ஸ்கூலும் போட முடியாது, அங்கன்வாடிக்கும் போக முடியாதுன்னா நீங்கள் வந்து பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, இல்லை நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற மற்ற குழந்தைங்களோட விளையாட விடுங்க, பார்க்கிலலாம் போய் விளையாட விடுங்க. ஸோ மற்ற குழந்தைங்களோட அவங்க வந்து மிங்கிள் ஆகும்போது பேச்சு வந்து சீக்கிரம் வரும். ஸோ குழந்தைங்களுக்கு பேச்சு வந்து சரியாக வரலை, டிலே ஆகுதுன்னு தோணுதுன்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பக்கத்தில் இருக்கிற பீடியாட்ரிஷனை காமிங்க. மேஜரான ப்ராப்ளம் எதுவும் இல்லைன்றதை முதல்ல கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஐசோலேட்டட் speech delay தான் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து டயக்னோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா வீட்டில் டெய்லி 1 மணி நேரம் அவங்களோட பேசுங்க. அவங்கள திரும்ப பேசுறதுக்கு என்கரேஜ் பண்ணுங்க. டிவி, ஃபோன்லாம் அடிக்கடி காமிக்காதீங்க. அவங்கள வந்து மற்ற குழந்தைங்களோட விளையாட விடுங்க. முக்கியமான விஷயம், கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க. 2 வயசு ஆயிடுச்சு, வளர வளர சரியாயிடும், இப்படி தான் எங்களுக்கு மூத்த குழந்தைக்கு இருந்துச்சு, பக்கத்து வீட்டு குழந்தைக்கு இருந்துச்சு, அவங்க வளரும்போது சரியாயிடுச்சு அப்படிலாம் சொல்லி நீங்கள் கேர்லெஸ்ஸாக விடாதீங்க. ஒரு தடவை பக்கத்தில் இருக்கிற பீடியாட்ரிஷனை கண்டிப்பாக காமிங்க. அவங்க வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒன்றும் இல்லைன்றதை ரீஅஷூர் பண்ணிக்கலாம். அவங்க வந்து செக் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து மேஜராக எதுவும் பிரச்சனை இல்லைன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வீட்டில் நடந்துக்கலாம். ஸோ speech delay பற்றி ஓரளவுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இது சம்மந்தமாக உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க, அதுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். வேறு ஏதாச்சும் விஷயங்களை பற்றி பேசணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அடுத்தடுத்த வீடியோவில் அதை பற்றி பேசுகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.